Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது இது தக்காளி கடைசல் தான் பண்ண போகிறோம். இதை தக்காளி பஜ்ஜின்னு கிராமங்களில் சொல்லுவாங்க.
எங்கள் ஊரில் வந்து நாங்கள் விவசாயம், விவசாயத்தில் வந்து காய்கறி எல்லாம் கிடைக்காது. எங்கள் ஊரில் தக்காளி அதிகமாக விளையும். நல்லா திண்டுக்கல் தக்காளி. அது வந்து உடஞ்ச தக்காளி தான் கிடைக்கும். நாங்கள் உடஞ்ச தக்காளி எடுத்து அது பஜ்ஜி கடைவோம். அதுதான் த தக்காளி பச்சடின்னு சொல்லுவாங்க. ஊரில் விவசாயம், அதனால் நாங்கள் தக்காளி விளைய வச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ வந்து நல்ல தக்காளி வந்து எல்லாம் விலைக்கு விற்றுருவோம். உடஞ்ச தக்காளியை தான் வச்சு அது மாதிரி செய்வோம். அது செஞ்சதை தான் நான் வந்து சொன்னேன். சொன்னோன்னே அவள் என் மகள் வந்து செஞ்சுருக்கா.
இப்போ நம்ம வந்து இந்த தக்காளி நானூறு தக்காளியை வந்து மொதல் வேக வச்சுக்கணும். இந்த தக்காளிலே தண்ணி இருக்கனால நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துடணும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நீங்கள் தாளிச்சிங்கன்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது அந்த டேஸ்ட்டு ரொம்ப என்ஹான்சிங்காக நல்லாயிருக்கும். அது லாஸ்ட்டில் தான் இதை தாளிக்கணும். இப்போ அரை கப்பு அரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். பொடி போட்டு வேக வைக்க வேண்டியதான். இது வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி வேக வைக்கணும்னு பாருங்கள். தட்டை போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வேக வைக்கணும். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் தாளிக்கணும். இப்போ இந்த தக்காளி பாருங்கள் எப்படி வெந்துருச்சுன்னு. இப்போ இதை நம்ம கடையணும். அதுக்கு இதை கொஞ்சம் வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு தாளித்து கொட்டிட்டு நல்லா கடைஞ்சிட்டு அப்புறம் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம் நம்ம லாஸ்ட்டில். இப்போ இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். ஒரு ஆறு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ அஞ்சாறு வெங்காயம் போட்டிருக்கேன். அதை நல்லா வதங்கணும். கலர் மாறுற வரைக்கும் வதங்கணும். சாம்பார் வெங்காயம் தான் போட்டிருக்கேன். அதான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வரமிளகாயும் பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு வதக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதை தக்காளியோட சேர்த்து கடைய போகிறோம்.
இப்போ இந்த தக்காளி ஜூஸையும் அதில் போடுறோம். இப்போ இதை நீங்கள் மிக்சிலெல்லாம் அடிச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி சட்னி மாதிரி ஆகிடும். இது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதில் கடையலாம், இந்த மற்ற வச்சு களையலாம். தக்காளி கடைசல் ரெடி. Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.